ஐயா அந்த சமாச்சாரத்தை சொன்னோன்னு சட்டுன்னு நமக்கு தோணுது, பாஸ் அப்ப நம்ம காட்டியும் கொடுக்குறோம் கூட்டியும் கொடுக்குறோமா பாஸ்?
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம் பாஸ்.
இல்லைங்க, எனக்கே இப்படி தோணுச்சுன்னா சம்பந்தப்பட்டவருக்கு எவ்வளவு ஷாக்கா இருந்திருக்கு.
இவ்வளவு விவரமா பேசுதே தம்பி யாரு?
இங்க வா, இப்போ நீ யாரை கொத்து விட பார்க்குற? நீ நல்லவே அப்படின்னு நம்புறதுக்காக என்னைய கீழே படுக்க வச்சு ஏறி போட்டு மிதிப்பியா நீ? இப்போ சொன்னீங்கல்ல சொன்னீங்களே சொன்னீங்களே சொன்னீங்கல்ல என்னன்னு டெம்போ டெம்போவா நான் காசு அனுப்புனேன்னு. இதுல யாரை நீ கெட்டவனாக்க ட்ரை பண்ற? அதை காங்கிரஸையா இல்லை காங்கிரஸையா இல்லை என்னையவா? என்கிட்ட நிறைய அள்ளி வச்சிருக்கேன்னு நீ சொல்லவா? இல்லை இவர்கிட்ட இருக்கு ஆனா இத்தனை நாளா நான் தான் அதை பார்க்கல அப்படின்னு உங்களை நீங்களே வந்து குத்திக்கிறீங்களா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எங்கேயா இருக்கு, என்னையா கணக்குது? உங்க விளையாட்டே புரிய மாட்டேங்குது. அதாவது ஐயா மோடி அப்ரூவர் ஆயிட்டார். எப்படி அப்ரூவர்? இது வரைக்கும் கதவை மூடிக்கிட்டு காதும் காதும் வச்ச மாதிரி பேசுவாங்கல்ல, இன்னைக்கு களத்துல இறங்கி கத்தி இருக்காரு. சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க, எவ்வளவு கொடுத்தாங்க கொடுத்தாங்க கொடுத்தாங்க, அவங்களெல்லாம் என்ன பண்ண போறீங்க? இப்போ உங்களை என்ன பண்ண போறாங்க மட்டும் பாருங்க.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தருவா டா கூத்து அடி கோப்பி. ஐயாவும் கூட்டத்துக்கு போயிட்டு என்னென்னமோ அவுத்து விடுறாப்புல. ஆனா பதிலுக்கு ஐயா காதுல விழுகிறது என்ன தெரியுமா? கிளம்பு கிளம்பு அருந்து போச்சு, கிளம்பு கிளம்பு அப்படி தப்பா சொல்லிட்டு இருக்காங்க. டைம் ஓகையா, உன் வேலை முடிஞ்சு நேரம் வந்துருச்சு, டப்புன்னு எப்ப காலி பண்றிய? கிட்டத்தட்ட ஐயாவுக்கு படுத்தா எல்லாரும் ஒன்னா கூடி வந்து வாசல்ல வந்து ஐயாவை வரட்டுறதுக்குன்னே நிக்கிற மாதிரி ஐயாவுக்கு கனவுல வந்து போகும் போல.
எல்லாம் ஒரு கனவு சித்தப்பா, அதை விடு.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
இந்த அண்ணாமலை படத்துல இந்த தலைவர் என்ட்ரி ஆவார்ல, அப்படியே என்ட்ரி ஆகிறப்ப அவர் சீட்டை விட்டு எந்திரிச்சு தலைவர் சீட்டில் உட்காருவாப்புல. கிட்டத்தட்ட அந்த நிலைமை தான் அப்படின்றாங்க. இப்போ சிம்பிளான இது வரைக்கும் ஐயா வந்து எங்கேயுமே வந்து அதானியை பற்றி பேசுனதே கிடையாது. யாரும் பேசினாலும் கூட அதானியை பற்றி பேசினா பிடிக்காது. இப்போ ராகுல் ஐயா இருக்கார்ல, அவர் ஏன் எம்பி பதவியிலேருந்து இறக்குனாங்க? அதாவது இறக்க ட்ரை பண்ணாங்க.
ஏன்னா அவர் அதானியை பற்றி நல்லா கேட்டாப்புல, சொல்லுங்கள் சார், உங்களுக்கு என்ன பங்கு, அவருக்கு என்ன பங்கு, அவருக்கு நீங்கள் இது வரைக்கும் என்ன பண்ணீங்க, அவர்கிட்ட நீங்கள் எவ்வளோ வாங்குனீங்க, இதெல்லாம் கேட்டது தான் கோவப்பட்டாங்க. இந்த மகுவா மொய்த்ரான்னு ஒரு அம்மா இருக்கு, மகுவா மொய்த்ரான். அந்த அம்மாவை வந்து ஏன் வந்து அடி அடின்னு அடித்தாங்க தெரியுமா? அந்த அம்மா மேலே கேஸை போட்டு இறக்கி அந்த அம்மா கதறி ஓடி வந்துச்சு. உள்ளுக்குள்ளே கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்குறாங்க, சம்மந்தமே இல்லாமல் கேட்குறாங்கன்ட்டு. எதுக்கு தெரியுமா அந்த அம்மா அடித்தாங்க? அந்த அம்மா அத்தானியை பற்றி அடிக்கடி கேள்வி கேட்டதுனால. இந்த மாதிரி அத்தானிக்கும் ஐயாவுக்கும் இருந்த ஒரே விமானத்தில் ஒன்றா கூடி போனது யாரு? இறங்கி நின்று தள்ளுபடி செஞ்சது யாரு? இது வரைக்கும் நல்லா நினச்சி பாருங்களேன், உலகத்துக்கே தெரியும். ஹிண்டன்பர்க் வர்றப்ப அதை அப்படியே தசை திருப்பி விட்டது யாரு? அதை எதிர்த்து கேள்வி கேட்டது யாரு? இது எல்லாம் தெரிஞ்சும் இன்னைக்கு உட்கார்ந்துக்கிட்டு ஐயா இந்த அளவுக்கு சொல்லுங்க, உங்களுக்கு டெம்போல அனுப்பியிருக்காரு, டெம்போ டெம்போவா கள்ள பணம் இருக்கு. ஒரே ஒரு கேள்விதான், மற்றதுக்கெல்லாம் அப்புறம் வர ஒரே ஒரு கேள்வி, அவரை கிளி கிளின்னு கிழிச்ச காங்கிரஸுக்கே டெம்போல அனுப்பியிருக்காருன்னா குப்புற படுக்க வச்சு குழு குழுன்னு விசிறி விட்டீங்கல்ல, விசிறி விட்டீங்கல்ல, உங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாங்கன்னு கேட்பாங்களா மாட்டாங்களா? இத்தனை நாள் கேட்குறாங்க. ஆறு வருஷத்துல ஆறாயிரம் சதவீதம் எப்படா முடியும்? எங்கேந்திரா வந்துச்சு? அப்படி என்னத்தடா உழைச்சி கிழிச்சாப்புல? அந்த ரகசியம் என்னடா? ரகசியம் ஒன்றும் கிடையாது. இங்கேயும் தள்ளி அந்த பக்கம் கொடுக்குறது, அதுக்கப்புறம் வேண்டாப்பா நீனே வச்சுக்க, நான் தள்ளுபடி பண்ணிக்கிறேன். எனக்கு தான் அடித்து பிதுக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்களே, உங்களை ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பேரை வச்சுக்கிறது சந்தோஷமா. நீங்கள் தான்டா எனக்கு வேணும், அவங்க இல்லாமல் எனக்கு வேணும். அவங்க அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான்டா, நீங்கள்லாம் ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை நமக்கு தேவைப்படுறிய. பார்த்துக்கிட்டீங்கல்ல, அதைத்தான் இப்போ கேட்குறேன். இதுக்கு ராகுல் ரொம்ப அருமையாக ஒரு பதில் சொன்னார். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன்பா நீ சொல்றியல்ல எனக்கு டெம்போ டெம்போ பதட்டமாக எதுவும் இருக்கியா? மரியாதையா ஐயா எதுவும் பதட்டமாக இருக்கியலா? வயசான காலத்தில் ஏன் இப்படி இருக்கிய? உன்னை போய் டெம்போ டெம்போவா பாவம் உங்களுக்கு அமுச்சிருப்பாங்க போல, அதில் ஏதோ ஒன்று ரெண்டு மிஸ் ஆகி உங்கள் ஆளுங்க எங்கேயாவது அமுக்கி இருப்பாங்க போல, அதில் நமக்கு வந்துருச்சோன்னு சொல்லி அவர் பதறிட்டாப்புல. பாவம், உங்ககிட்ட தானே இடி இருக்குது, உங்ககிட்ட தானே இன்கம் டேக்ஸ் இருக்குது, சிபிஐ இருக்குது, ஏதோ ஒழிச்சிட்டான் ஃபுல்லாக வந்து இது பண்ணிட்டான் செஞ்சீங்கல்ல, சொன்னீங்கல்ல, எவ்வளவு நாட்டில் இருக்க கருப்பு பணத்தை பூரா ஒழிப்பேன், நாளைக்கு காலி பண்ண போகிற அளவுக்கு வந்தாச்சு வீட்டை. இன்னைக்கு உட்காந்துட்டு இவர்கிட்ட கருப்பு பணம் இருக்குன்னா கேட்பாங்களா மாட்டேன். இன்னைக்கு அப்போ இத்தனை வருஷமா என்னத்தை பண்ணிட்டு இருந்தீங்க சாரு? எதையாச்சும் எண்ணிட்டு இருந்தீங்களா?
இல்லைப்பா கேட்பாங்கல்ல, அவர் கண்ணீர் அவர் கண்ணீர் வந்துச்சுன்னா ஐயாவுக்கு அப்படியே ரத்தம் உடம்பெல்லாம் வந்து பிளாஸ்ட் ஆகுமே. அவர் உடம்புலேருந்து கண்ணீர் வந்துச்சுன்னா, வேர்வை வந்துச்சுன்னா கூட ஐயாவுக்கு வந்து தாங்காது. அனுப்பி விடுங்க, எல்லாத்தையும் அனுப்பி விட்டு விசாரிங்க. ஏன் இன்னமும் ஏன்ட்ட பேசிக்கிட்டு இருக்கிய? ஐயா கள்ளப்பணம் அனுப்புனான்னு உங்களுக்கு டவுட். இவ்வளவு டவுட் எல்லாம் இல்லை, அடிச்சு சொன்னீங்கல்ல கள்ளப்பணம் தான் டெம்போ டெம்போவா காங்கிரஸுக்கு அனுப்பிச்சிருக்காரு, போங்கன்றோம். அங்கே போய் உட்காந்து எல்லாத்தையும் தோண்டுங்கன்றோம். எவ்வளோ கருப்பு பணம் ஆதாரத்தோடு நிரூபிங்க, அதானியை தூக்கி உள்ளே போடுங்க. முடிஞ்சால் காசு வாங்கினதுக்காக யார் காசு வாங்கினாங்களோ, எந்த இடத்துல போயிட்டு அந்த டெம்போ சேர்ந்துச்சோ அந்த டெம்போவை அங்கே எங்கே யார் இருக்கிறாங்களோ அவங்களையும் தூக்கி உள்ளே போடுங்க. என்ன இப்போ யாரும் உங்களை கேட்க போகிற? இதெல்லாம் நீங்கள் வந்து ஆதங்கத்தை கொட்டுற இடத்துலயா நீங்கள்லாம் உட்காந்துருக்கீங்க? ஆளை பிடிச்சி அள்ளி அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே போட்டியல, எந்த காரணத்தோட அடிப்படையில் போட்டி? லஞ்சம் வாங்கினாரு தானே. லஞ்சம் வா வெறும் லஞ்சம், ஒயிட்டு பணத்தை லஞ்சமாக வாங்கினதுக்கே எப்படின்னா கருப்பு பணத்தை தூக்கி கொடுத்தவங்களெல்லாம் நீங்கள் எப்படி பண்ணணும்? ஆ இந்நேரம் ஆளுகளெல்லாம் வெளியில் விட்டுடலாமா? அள்ளி தூக்கி போட்டு அலற விட்டுருக்க வேண்டாம், பண்ணுங்க அப்படின்னு rahul gandhi கேட்குறாரு. rahul gandhi கேட்குறார், sir come on come on arrest me, come on prove அப்படின்றாப்புல. போறீங்களா? உட்காந்துல நீலிய கண்ணீர் யாருக்கிட்ட வடிச்சிட்டு இருக்கிய? அகதியாக இருக்கிய நீங்கெல்லாம், இல்லை எதிர்கட்சியா இருக்கிறீங்களா? இல்லை உங்களை கைகளை கட்டி மந்திரத்தால் கைகளை கைகளை கட்டி போட்டிருக்காங்களா? இல்லை congress பத்து வருஷமா ஆட்சியில் இருந்துச்சா? போகிற இடத்துல எதையாச்சும் ஒன்று பேச வேண்டியதுதான். ஆனால் எங்கே பேசுறது? இதில் வேற கேட்டிருக்காங்க, இத்தனை நாள் அதானி அத்தானினாரு, இத்தனை இங்கே இந்த தேர்தல் ஆரம்பித்த டைம்லேருந்து ஏன் அதானியை பற்றி அவர் பேசவே இல்லை? வரிசையாக எடுத்து விட்டுருக்காங்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு. மே மாதம் போன மாதத்துக்கே அவங்க போகல, ஆறாம் தேதி வரையும் உள்ளதை ஒன்றும் ஒரே கொலாஜா பண்ணி இந்தா பாருப்பா அப்படின்னு சொல்லி தனியாக அமுச்சு விட்ருக்காங்க. எல்லா இடத்துலையும் போகிற இடத்துல எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. இது வரைக்கும் அவர் கேட்ட, அதாவது நீங்கள் கேட்ட கேள்விக்கு எல்லாமே டப்பு டப்பு டப்புன்னு பதில் வந்துருச்சு. பத்து வருஷமாக கேட்குறாங்களே, என்ன கேச்சு ஒரு நாளைக்கு பதில் சொல்லியிருக்கீங்களா? நாடாளுமன்றத்தில் பேச்சை எடுத்தாலும் ஓடி போயிடும், கேள்வி கேட்பான்னு சொல்லி வரவே இல்லாமல் உட்காந்துருந்தீங்களே. இப்போ திருதிருப்புன்னு அம்பானியும் அதானியை பற்றி ஐயாவுக்கு என்ன ஒரு வேளை நீ இதுக்கு மேலே தேற மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டாங்களோ? இல்லைப்பா சொல்கிறாங்க சார், ஐயா இதுக்கு மேலே வந்து எடுபடாது, பேட்ரி செத்துருச்சு, பேச்சு எடுபடாது, அந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சு என்னவோ, யாருக்கு தெரியும், கையை கீய விரிச்சிட்டாலும் என்னவோ கணக்கு பண்ணியிருப்பாங்கல்ல ஓரளவுக்கு. ஐயா நீங்களாவது அரசியல்வாதி, அவங்கெல்லாம் பிஸ்னஸ் மேனு, உங்களுக்கு முன்னாடி கீழே இறங்கி என்ன ஏதுன்னு அலசி ஆராய்ஞ்சிருப்பாங்க. யோசிச்சு பாருங்க சார், திருதிருப்புன்னு எதுக்கு இப்போ வந்து பயமாக வந்து இருக்கணும்?
அதான் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் போகிறப்ப ஸ்டேட்டுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம், அவர் உள்ளே இறங்கிட்டாரு, அவர் புரிஞ்சுக்கிட்டார் என்ன பிரச்சனை, என்னென்ன இருக்குது, உண்மையில என்னென்ன தேவை. ஆனால் நம்ம போகிற இடத்துலலாம் என்ன பேசுகிறோம், சொல்கிறதுக்கு ஏதாவது செஞ்சுருக்கோமா, இல்லை சொல்கிற மாதிரி எதையாவது செஞ்சுருக்கோமா? எதுவும் கிடையாது. போகிற இடத்துல பூரா எதையாச்சும் ஒன்று, ஐயோ இந்த பத்தும் பத்தாவதுக்கு கிரிக்கெட் வீரரை கொண்டாந்து எடுத்து கிரிக்கெட் அந்த பதினோரு அந்த பதினோரு பேரில் பாவம் எல்லாத்துக்கும் இடஒதுக்கீடு மூலியமாக முஸ்லீமுக்கு கொடுத்துருவாங்கன்ட்டு இத்தனை நாளாக யாரும் இங்கே உட்காந்து திருப்பி கேள்வி கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இந்தியாவில் பதினோரு பேரில் விளையாடுறதுக்கு அந்த இதை விட்டால் வேறு ஆளே கிடையாதா? இல்லை வேறு எவனுக்கும் பேட்டே பிடிக்க தெரியாதா? இது வரைக்கும் எலெக்ஷன் ப்ராசஸ் முதல்ல உங்கள் அங்கே உங்கள் ஐயா பையன் உட்காந்துருக்காருல அங்கே, அந்த ஐயா பையனை தூக்கி விடுங்க, அதுக்கு இடத்த விட மொ அதெல்லாம் பண்ணுவார், அதை அவசியம் பண்ணுவார். மேலே வந்துட்டா இப்போ இவங்க பேசுறதுனால எதுவுமே வந்து விலகி எல்லாம் எங்கேயும் போயிடாது. அதானியா இருக்கட்டும், அம்பானியா இருக்கட்டும், நீரவ் மோடியா இருக்கட்டும், லலித் மோடியா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரே ஆக்ஷன் தான். இப்போ என்ன பிரச்சனைன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. ஒன்றும் இல்லை, ரொம்ப வெளிப்படையாக இந்த எஸ்பிஐ மேட்ரு, என்ன மேட்ரு, இந்த போட்டான் இல்லை பாண்டு தேர்தல் பத்திரம், அது ஒன்று, சிஏஜி மேட்ரு, இது எல்லாமே ஒவ்வொன்றா வெளியில் புரிய ஆரம்பிச்சிருக்கு. எந்த இடத்துல போனாலும் திருப்பி எடுத்து அடிக்க ஆரம்பிக்கிறேன். இத்தனை நாளாக பேசாத மோடி ஐயா அதானியை பற்றியும் அம்பானியை பற்றியும் இன்னைக்கு திருதிருப்புன்னு முழிச்சிருந்து வந்தது ஏன்? இத்தனை நாளாக என்ன பூமிக்கு அடியில் ஒரு முந்நூறு அடியில் ஏதாவது தியானத்தில் ஈனத்தில் இருந்தாரா? அப்போ நடமாடுனது இதுவரை ஐயா மோடி இல்லையா, வேற யாரோ கூடு விட்டு கூடு வாழ்ந்துருக்காங்களா? திடீர்னு இன்னைக்கு வந்து ஐயா உடம்புல மறுபடியும் அந்த ஆவி பூ ஒரிஜினல் ஆவி பூந்துருச்சா என்ன? என்ன கணக்கு? திருதிருப்புன்னு எந்திரிச்சு வந்திருக்காரு. இப்போ ஐயா அதானியும் அம்பானியும் பற்றி பேசுறது ஏன் அப்ரூவர் ஆனார்? உண்மையிலே எனக்கு அந்த டவுட் நிறையாவே இருக்குது. இத்தனை வருஷமா இல்லாமல் திருதிருப்புன்னு அப்ரூவர் ஆனது ஏன்? ஏன்னா ஹிண்டன்பர்க் வந்தப்போ அதானியை பற்றி பேசுனவங்களாம் கிட்டத்தட்ட தேச துரோகின்னு சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணதே இவங்க தான், ப்ரொஜெக்ட் பண்ணதே இவங்க தான். இந்தியாவை கீழே இறக்க ட்ரை பண்ணுறாங்க, அது எங்கள் நாட்டு விவகாரம், அதை எப்படி அவன் பேசலாம்? எந்த நாட்டில் நடந்தால் என்னவா, உன் நாட்டு மக்கள் நாசமாக போகிறாங்க நமக்கு சொல்கிறது நியாயமாக பார்த்தா நம்ம தான் அவங்களை கை குலுக்கி இருக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணோம், ஆளை கட்டாசி தூக்கி எறிஞ்சிட்டோம். அதானே நடந்தது. பரவாயில்ல ஐயா மோடி, எனக்கு தெரிஞ்சு ராகுல் ஐயா சொன்ன மாதிரி கொஞ்சம் பதட்டத்திலே தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஏதாச்சும் இங்கிட்ட அங்கிட்ட தப்பி தவறி தப்பி தவறி ராகுல் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, இது எல்லாமே வந்து சைடு அக்யூஸ்டு, மெயின் அக்யூஸ்டே ஐயா தான். அதாவது ஐயானா ஐயாவுக்கு கீழே இறங்கி இயங்குனது. ஏன்னா எல்லாரும் கையை காமிப்பாங்க, ஐயா இவர் கொடுக்கல, இவர் பர்மிஷன் கொடுக்கல, அவர் சொல்ல சொன்னார், இவர் பண்ண சொன்னார். கடைசியில் ஒட்டு மொத்தமாக எல்லாரும் வந்து ஒரே பக்கமாக நீட்டி நிற்பாங்க ஐயாவுக்கு. அதை நினச்சது ஐயா கொஞ்சம் பயப்படாதுன்னு நினைக்கிறேன். பயப்படாதீங்கய்யா, பார்த்து பண்ணிக்கோ. நன்றி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.